திருச்சிற்றம்பலம். விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடு தமருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவனாகி வேழம் உரித்து உமையஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் வில்ல சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. காலபைரவ மூர்த்தியை தங்கள் குலதெய்வமாக வழிபடக்கூடிய குடும்பத்தார்கள் கார்த்திகை மாதம் கடைபிடிக்க வேண்டிய வழிபாட்டு முறைகள். ஐப்பசி திங்கள் கடைசி நாளே உங்களுடைய இல்லத்தை தூய்மை செய்து, பூசை அறையை தூய்மை செய்து, கடைவாசலில் நிலைப்படியில் மஞ்சள் குங்குமம் இட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரித்து அந்த இடத்தில் தெற்கு நோக்கி பார்த்தவாறு கார்த்திகை 1ஆம் தேதியிலிருந்து ஒரு அகல் விளக்கினை ஏற்றி வைக்க வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதுமாக அங்கு ஒற்றை விளக்கினை கால பைரவனாக பாவித்து தெற்கு நோக்கி எரிகின்றவாறு அந்த விளக்கினை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். தொடர்ந்து அசைவ உணவு உண்ணக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் அசைவ உணவினை கண்டிப்பாக தவிர்த்தல் வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து பைரவருக்கு இல்லத்தில் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி ஆகிய கால பைரவ அஷ்டமி அன்று இல்லத்தில் படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். 2 படையலிட வேண்டும். சுவற்றில் திரிசூலத்தை வரைந்து அந்த திரிசூலத்தை கால பைரவராக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். ஏனெனில் பைரவனை வழிபடக்கூடியவர்களுடைய அடையாளம் அந்த பைரவமூர்த்தியின் கையில் உள்ள முச்சூல ஆயுதம் ஆகும். எனவே அந்த திரிசூலத்தை காலபைரவராக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது காலபைரவருடைய திருவுருவ படத்தையும் வைத்து வழிபாடு செய்யலாம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், பைரவருடைய படத்தை வீட்டுல வச்சு வழிபடலாமான்னு சொல்லி. கட்டாயமாக பூசை அறை தனியாக வைத்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பைரவ மூர்த்தியை வைத்து வழிபாடு செய்வதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. குறிப்பாக பைரவரை குலதெய்வமாக வணங்கக்கூடியவர்கள் அவர்களுடைய இல்லத்தில் கண்டிப்பாக பைரவருடைய திருவுருவ படம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். 2 வாழை இலையில் படையலிட வேண்டும். இந்த படையல்களில் கண்டிப்பாக காதோலை, கருகமணி, மண்கலயத்தில் பானகம் மற்றும் தினை மாவிலோ அல்லது பச்சரிசியிலோ மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இல்லத்தில் சமைத்த அன்ன வகைகள், அவல் பொறி, கடலை, தேன் உள்ளிட்டவற்றை பைரவருக்கு அர்ப்பணித்து தூப தீப நெய்வேத்தியம் செய்து இயன்றவர்கள் பைரவ நிலைய வழிபாட்டு முறைப்படி 108 காலபைரவர் போற்றியை சொல்லி வில்வத்தாலும் செவ்வரளி மலர்களினாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு பெரியோர்களுடைய பாதம் பணிந்து அவர்களிடம் தீர்த்தம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தீபாராதனை முடிந்ததும் அந்த 2 படையல்களில் ஒரு படையலை இல்லத்தினுடைய வாயிலில் வைத்து காலபைரவனுடைய வாகனமான காவலை குறிக்கக்கூடிய நாய் வாகனத்திற்கு வைத்து பைரவ பெருமான் நாம் செய்த பூசையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மனதார பிரார்த்திக்க வேண்டும். காலபைரவனின் வாகனமான நாயானது அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொண்ட பின்பு இல்லத்திற்குள் நுழைந்து மீண்டும் தீபாராதனை செய்து எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு படையலில் இருக்கக்கூடிய பிரசாதத்தை குடும்ப உறுப்பினர்களுக்கு விநியோகம் செய்யலாம். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமாக இல்லத்தில் விளக்கு கண்டிப்பாக எரிய வேண்டும். பைரவருக்கு முடிக்காணிக்கை கொடுக்கக்கூடியவர்கள் வீட்டில் வழிபாடு செய்த பின்பு அடுத்த திங்கட்கிழமையோ அல்லது எதிர்வரக்கூடிய நாட்களிலோ தான் காலபைரவ மூர்த்தி இருக்கக்கூடிய ஆலயத்தில் சென்று முடிக்காணிக்கை வழங்க வேண்டும். இல்ல வழிபாடு செய்வதற்கு முன்பாக முந்தைய வாரங்களில் கண்டிப்பாக முடிக்காணிக்கை கொடுக்கக்கூடாது. எனவே இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர்கள் முறையாக நம்பிக்கையோடு பக்தி சிரத்தையோடு இந்த வழிபாட்டினை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இன்றியமையாதது குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு செய்யாமல் நாம் எந்த வழிபாட்டையோ பூசையோ வேள்வியையோ எந்த யாத்திரையையோ எதை செய்தாலும் அது முழுமையாக பலன் தராது. குலதெய்வ சாபம் இருந்தால், குலதெய்வம் நம்மேல் கோபமாக இருந்தால் இல்லத்தில் எந்த விதமான மங்கள காரியங்கள் கூட நடைபெறாது, செய்தொழில் செழிக்காது, வம்ச விருத்தியாகாது என்றெல்லாம் பெரியோர்கள் சொல்வார்கள். குலதெய்வ வழிபாடு என்பது அவரவர்களுடைய உணர்வில் பொருந்தியது. வழி வழியாக வழி வழியாக வாழையடி வாழையாக வாழையாக வரக்கூடிய மரபு. எனவே குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்து குலதெய்வத்தை அமைதிப்படுத்தி குலதெய்வத்தை காவலாக வைத்து நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலானது முழுமையான பலன்களை தரும். எனவே பைரவமூர்த்தியையே குலதெய்வமாக வழிபடக்கூடியவர்கள் அவரை காவலாக வைத்து எல்லா செயல்களையும் செய்யுங்கள். உங்களுடைய வழிபாடு முழுமை பெறட்டும் என்றும் காலபைரவனுடைய அருள் உங்களை முழுமையாக வழிநடத்தட்டும் என்றும் மனதார வாழ்த்துகின்றோம். திருச்சிற்றம்பலம்.